என்னடா இது இந்த ஊர்ல எனக்கு இவ்வளவு மரியாதையா அப்படியே அப்பா பரவாயில்ல பரவாயில்ல உட்காருங்க

ஒண்ணுமில்ல மறைக்கொழுந்து நம்ம ஊர்ல அழகா ஒரு ஆறு காலையிலயோ இல்ல காலையிலமும் நீ ஆத்துக்கு போய் கழுத்தளவு தண்ணில நின்னுக்க நின்னுக்காலு கடையில கிடக்குற சின்ன கூழாங்களை எடுத்து ஓவாயில போட்டுக்க அப்புறம் அண்ணா அதை பாத்துக்கிட்டு மெதுவா ஆன சாதகம் பண்ணு ஆம்பிடுதே நீயும் பாட ஆரம்பிச்சிருவ பாட்டே வராது போல இருக்கு ஏற்றி பண்ணி வா

அடிக்கழிக்கும் உச்ச மறந்து உறவே கூடி கழிக்கும் இழமை தொடங்கி முதுமை வரையில் இணைய காட்சிதான்

என்ன தேவரே இப்படி பஞ்சாயத்தாருக்கு பதிலே சொல்லாம போனா எப்படி நாளைக்கு என் பையன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான் நான் தனியா கிடந்து தவிக்கிறேன் நீ என்னடா நான் உரல உக்காந்துகிட்டு கோழி குஞ்சுகிட்ட கொஞ்சிட்டு இருக்க கொஞ்சம் குழந்த போடி நாட்டாமக்காரக வீட்டுல பாத்திரம் தரமுன்னாக போய் வாங்கிட்டு வந்து வைய போடி போறேங்க கத்தாத அட சிரிக்க போடி இந்த மஞ்ச கைத்த உன் கழுத்துல கட்டுற நானு என் உடல் பொருள் ஆவி அத்தனையும் உனக்கு தாரவாத்து கொடுக்கறேன் மனசாலையும் உடலாலையும் இன்னைக்கு இணைகின்ற நமது இல்லற வாழ்க்கையில இனிமே பிரிவே இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ போற நம்மோட வாழ்க்கையில நீ இருக்க இன்னொரு பெண்ண நான் மனசாலையும் நினைக்க மாட்டேன் இப்படி நீயும் அவனும் மாத்தி மாத்தி மந்திரம் சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் உந்து மொழி எடுத்துக்கிறது தான் மறைக்குழுந்து எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல

அந்த மனசுக்குள்ளார அவன் என்னன்னைக்கு இருக்கணும்ங்கற காதே இல்லைன்னா கழுத்துல கட்டுற புனிதமான காளியை கையிலோ காளிலையோ கட்டலாம்னு பெரியவங்க சொல்லிருப்பாளே நல்ல மாப்பிளையா வர மாட்டாளான்னு ஒவ்வொரு பொண்ணும் ஆசைப்படுற மாதிரி இத்தனை காலமும் நான் ஆசைப்பட்டது என்னமோ உண்மதே ஆனா மனசு வேற ஒருத்தகிட்ட குடுத்துட்டு பெரும் மஞ்ச கிட்ட மட்டும் என் கழுத்துல கட்ட நினைக்கிறேன் உங்க மகம் மாதிரி ஒரு மாப்பிளைக்காக சத்தியமா நான் காத்திருக்கிறேன் மருக்குழுந்து என்ன சொல்ற ஆமாங்க நேத்திராத்திரி

மனசால விருப்பப்பட்டு இந்த காரியத்தை நான் செய்யல இது அசம்பாவிதமா என்னை அறியாம செஞ்ச தப்பு இது இப்படி ஒரு நடந்து போச்சே தவிர இப்ப கூட உனக்கு துரோகம் பண்ணுங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லவா இந்த ஊருக்காரங்க முன்னாடி எங்க அப்பா தலை குனிய கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன் என்ன நம்பு அந்த பொண்ணை பார்த்தாலே ஆம்பளை மாதிரி இருக்கா அவ கழுத்து தாலி கட்டி நான் எப்படி சேர்ந்து வாழப்படுறேன்னு புரியல

நான் சொல்றதை கேளுமா இல்லங்க டீச்சர்மா உங்களுக்கு தெரியாது இந்த ஊர்ல எல்லாரும் என்னை போய் சொல்ற போய் சொல்றேன்னு சொல்லுவா நேத்து ராத்திரி நடந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்காக நான் மனமேட வரைக்கும் வந்தேன்னா எந்த சனங்க இருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பஞ்சாயத்துல ஆசைப்பட்டார்களோ அந்த சனங்களுக்கெல்லாம் என்ன காரணத்துக்காக அந்த கல்யாணத்தை வேணாம்னு சொல்லிங்கிற விவரம் தெரியணுங்கிறதுக்காக நடந்து என்னமோ அதுக்காக எத்தனை பேரை மத்தியில மாலையை கழட்டி போடணும் கல்யாணமே வேண்டான்னு சொன்னதும் அவ்வளவு நல்லது இல்லம்மாளு வாங்கல் என் திருட்டு போற திருப்பி வாங்கிக்கலாம் மனசு மட்டும் இல்லம்மா நல்லா யோசனை பண்ணி பாரும்மா யாருமே தெரிஞ்சு திருட்டு கொடுக்குறதுல கிழங்க நானும் தெரியாமத்தேன் திருட்டு குடுத்துட்டேன் என்ன செய்யறது ஆண்டவ இல்லை வழி நீமா நம்ம போலாம் எனக்கு அப்பவே தெரியுண்டா வருஷத்துல மூணு மாசம் இந்த உருப்பிடாத மனுஷன் கிட்ட அனுப்பி வைக்கிறோமே உன்னைய அவர் மாதிரி உருப்பிடாம ஆக்கிடுவாரேன்னு அதே மாதிரிதான் நடந்திருக்கு இந்த நீ இனிமே இந்த வீட்டுல இருக்காத ஆக்கிடுவாங்க உருப்படி அவங்க அப்பா கிட்ட போய் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டிக்க அப்புறம் மகன் எக்கடி கட்டு போகட்டும் எனக்கெந்தா அப்பா பருத்து படிக்கா இருக்கிறதுனால நானும் அம்மாவும் எங்கேயும் வெளியே போக முடியாம போயிடுச்சு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு கேள்விப்பட்டதுமே பாம்பு மேல உசிரியை வச்சிருக்கேனா பதிரி அடிச்சிட்டு ஓடி வந்து

நம்ம குடும்பம் இன்னைக்கு ஊர் சிரிக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு இனிமேலாவது இந்த ஊருக்கு உபதேசம் பண்ற வேலையை விட்டுட்டு ஓம் குடும்பம் நல்லா இருக்கணும்ன்றத பத்தி கொஞ்சம் யோசி காலம் போன கடைசியில என்ன பிரிஞ்சு வாழணும்னு நினைக்கிறியே இது உனக்கே நியாயமா நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தா அத பார்த்து இந்த பயலுக்கு புத்தி வந்து இந்த உமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படலாம் அதானே பார்த்தேன் சோழியும் குடுமி சும்மா ஆடாதே அந்த பயலோட வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சவராக்கி

மரியாதையா உள்ள போய் வேலையை யாருடி அட இந்த தான் சொல்றேன் நேத்து கல்யாண வீட்டுல வக்கனையா பேசிட்டு தாலி கட்டிக்காம வந்துட்டா இல்ல இந்த காலத்துல எந்த ஆம்பளைங்க இன்னொருக்கு கூட தொடர வச்சுக்காம இருக்காங்க அது வேற ஒண்ணும் இல்ல தாலி கட்டிக்கிட்டா இப்படி ஆம்பள மாதிரி ஊர சுத்தி சுத்தி வர முடியாதுல்ல அதுக்கு தா அடி போடி வாய் புடிச்சதா மாங்கா புடிச்சதா பேசாதடி ஓம் புருஷன் இன்னொருத்தி கூட போறத நீ ஒத்துக்குவியா தலைவலியும் பௌத்த வலியும் தனக்கு வந்தாதான் தெரியும் எனக்கு என்னவோ மறு குழந்தை பண்ணது சரின்னு தான் படுது ஹ ஒரு நா படுத்து எந்திரிச்சோங்கிறதுக்காக தரங்கட்ட ஒருத்தங்கிட்ட காளிய கட்டிக்கிட்டு காலம் பூரா கண்ணீர் வடிக்கிறத விட அவன் முண்டைச்சியாவே இருந்துட்டு போயிடலாம்